நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
பழனி திண்டுக்கல் மாவட்டம் 5/3/2025 பழனியில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டு வந்த மூன்று இளைஞர்கள் கைது செய்து போலீசார் நடவடிக்கை. பழனி துணை காவல் கண்காணிப்பாளர் தனசெய்யன் உத்தரவின் பேரில் பழனி நகர போலீசார் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டு வந்தனர். அப்பொழுது பழனி உழவர் சந்தை பகுதியில் கஞ்சா விற்பனை செய்து வருவதாக வந்த தகவலின் பேரில் அங்கு விரைந்து சென்ற போலீசார் அப்பகுதியில் தீவிர சோதனை நடத்தினர். அப்பொழுது சந்தேகத்திற்கிடமாக அப்பகுதியில் சென்ற மூன்று இளைஞர்களை பிடித்து விசாரணை செய்ததில் அவர்கள் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டது தெரியவந்தது. மணிகண்டன், மாயவன், இளவேனில் ஆகிய மூன்று இளைஞர்களை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து 200 கிராம் கஞ்சாவை பறிமுதல் செய்து நடவடிக்கை மேற்கொண்டனர்.